நம்பர் போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம ஜெயந்தி நாராயணன் பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059, ஓல்டு ஜிஎஸ்டி ரோட்ல இருக்கிற இன்னைக்கு தான் the grand opening happen here today in the morning around 6 to 7 PM, 6 to 7 AM, காலையில 6லேருந்து 7 மணிக்குள்ள இன்னைக்கு அழகான ஒரு சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு இந்த கிராண்ட் பேலஸ் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து பார்க்கும்பொழுது, நம்ம வீடியோவை பார்க்கும்போதே எப்படா நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரும், நம்ம சீக்கிரமா இந்த பேலஸ் போயிட்டு நம்ம பண்ணணும், நம்மளுடைய ஃபேமிலி எக்ஸைட்மெண்ட், ஒரு ஹாப்பினஸை இந்த இடத்துல நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு நிச்சயமா உங்களுக்கு தோணும். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு இடம் தான் இந்த இடம். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை, மறக்க முடியாத பல அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். நாம நிறைய சமயத்துல நம்மளுடைய மிஸ்டர் VKP Narayan sir பத்தி நம்ம யூடியூப்ல நம்ம பதிவிட்டிருக்கோம். சார் கோயில் நடக்கிற சேவைகளிலும், மேலும் இந்த இடத்துல ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் மேன், ஒரு திறமையானவங்க, ஒரு தன்னம்பிக்கையானவங்க, நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கிறவங்கன்னு சொல்லணும்னா நிச்சயமா நம்ம நாராயண் சார் நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற கடமைகள், பொறுப்புகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த அளவுக்கு அவங்களுடைய கட்சி விஷயத்திலையும் இந்த மாதிரி ஒரு பேலஸ் கட்டினதுலையும் அவங்களுடைய பங்குன்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு பங்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு நம்ம மேம்க்கும் நன்றி சொல்றோம். Thank you ma'am. ஏன்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் அருமையான அற்புதமான மனைவியோட அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பான இந்த பேலஸ்ல இன்னைக்கு கிராண்ட் ஓப்பனிங் நடந்திருக்கு. அவங்களுடைய ஃபேமிலிக்கு எல்லாருமே நம்ம நன்றி சொல்றோம். சாரை வந்து ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசுவோம். சார் வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு மேன் ஆஃப் இன்ஸ்பிரேஷன், எல்லாருக்குமே ஒரு முன் உதாரணமா இருக்கீங்க, ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குறீங்க. நம்மளாலே வாழ்க்கையில சாதிக்க முடியும், முன்னேற முடியும்னு வாழ்ந்து காமிக்கிறீங்க சார். இந்த பேலஸ் இந்த பேலஸ்க்கு உங்களுடைய சார்பா இந்த குடும்பத்தை நடக்கிற நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள், ஒரு திருமணம், ஒரு வளைகாப்பு, ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு குடும்பத்தை நடக்கிற நல்ல விஷயங்களுக்காக நம்ம பேலஸ்ல இங்க மண்டபத்தை புக் பண்ண வராங்க சார். அவங்களுக்காக நீங்க இந்த இடத்துல எப்படி சார் நீங்க அழைக்கிறீங்க? உங்க குடும்பத்துல ஒருத்தரா இருந்து நம்ம பேலஸ் பத்தி சொல்லுங்க சார் ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கல்யாண மண்டபம்ன்றது வந்து ஒரு பொதுமக்களுக்கு என்னுடைய பங்களிப்பாக இதை நான் நினைக்கிறேன். இதில் வந்து வருமானம் சம்பாதிக்கணுன்றது வந்து 50% தான். 50% இந்த ஊர் மக்களுக்கு இது வந்து அவங்களுக்கு வந்து என்னுடைய ப்ரெசன்டேஷனாக பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இந்த ஊரில் நான் பிறந்து வளர்ந்தவன். இந்த ஊரில் நான் பிறந்து வளர்ந்ததுனால இந்த சைடு, இந்த ஈஸ்டில், இந்த இரும்புலியூரில் இந்த ஒரு எங்கள் மக்களுக்கு, இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்யாண மண்டபம் பெரிய அளவுக்கு இல்லைனாலும் சின்ன அளவுக்கு கூட இந்த சைடில் கிடையாது. ஒரு ஏசி மகால் யாருக்கும் கிடையாது. அதனால் இந்த ஊர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று என்னுடைய பங்களிப்பை இந்த மக்களுக்காக அவங்களுடைய சுப காரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து இதை வந்து பயன்படுத்தணும். நிச்சயமாக பயன்படும். அவங்களுக்கு இன்னும் மென்மேலும் இந்த மண்டபத்தில் அவங்களுக்கு நிறைய சுபிட்சங்கள் கிடைக்கும். அது இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மண்டபத்தை நான் வந்து முழு முயற்சியாக மக்களுக்கு இதை அர்ப்பணிக்கணும். மக்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சுட்டு போகணும். இந்த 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 பிறவில நான் ஏதாவது மக்களுக்கு விட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் இதை நான் வந்து இந்த மண்டபத்தை கட்டியிருக்கேன். அதனால் இது பொதுமக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி எல்லா பயனும் அடையணும்ட்டு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இன்னைக்கு காலையில கூட நான் வீட்டில் அதான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம இங்கேருந்து ஒரு மண்டபம்னு சொல்லும் போது இங்கேருந்து நாங்கள் கிராஸ் பண்ணி பெருங்களத்தூர் போனோம், அதுக்கப்புறம் ஊரப்பாக்கம் போனோம், அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி போனோம், அதுக்கப்புறம் தாண்டி தாண்டி தான் போகணுமே தவிர இந்த பக்கம் ஏரிக்கரை இரும்புலியூர் பக்கத்துல சிறப்பான ஒரு மண்டபம் சொல்லும் பொழுது ஐயாவுடைய மண்டபத்தை நம்ம பெருமையா சொல்லலாம். ஸோ ஒரு லேண்ட்மார்க்குன்னு சொல்லும் பொழுது ஜெயந்தி நாராயண் பேலஸ் ஒரு லேண்ட்மார்க்குன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பேலஸ் இரும்புலியூர்ல கிழக்கு தாம்பரத்துல அமைந்திருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை. பொதுமக்களுக்கும் எல்லாருக்குமே இந்த ஒரு பேலஸ்ல வரும் பொழுது நிச்சயமா நீங்க வரும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற செல்வங்கள், அருள், பொருள் இது எல்லாத்த விட இந்த திருமணமோ உங்க வீட்டு வைபவங்களோ நடந்து முடிஞ்ச பிறகு பல மடங்கு பெருகும் அப்படின்றதுதான் சாரோட ஒரு நம்பிக்கை. உண்மையிலே நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம், அது உண்மைதான் கூட. இன்னைக்கு விநாயகர் அதாவது சங்கடஹர சதுர்த்தியில இந்த கிராண்ட் ஓப்பனிங் நடந்திருக்கு. மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர், அப்புறம் இந்த பகுதி வாழ் மக்கள், ஐயாவுடைய உறவினர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்ல இருந்து 10,000 பேர் வரைக்கும் நம்மளுடைய பேலஸ்க்கு வந்து இன்னைக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. வந்தவங்களுக்கு எல்லாமே வயிறார சாப்பாடு, காலையில இருந்து டிஃபன்ல இருந்து இப்போ சாயங்காலம் டிஃபன் வரைக்கும் எல்லாமே காலையில இருந்து எல்லாருக்குமே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வந்தவங்க எல்லாமே மனசார வாழ்த்தி அருள் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் இந்த நல்ல வேலையில ஐயாவும் ஐயாவுடைய மனைவி மற்றும் குடும்பத்தார் உறவுகள் எல்லோருடைய சார்பாகவும் எங்க ஊரோட ஒரு பெரிய சந்தோஷம்னா நாங்க எங்க ஊர் ஜெயந்தி நாராயண் பேலஸ் தான் நாங்க சொல்லுவோம். எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது எங்க வீட்டுல ஒரு நடக்கிற ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி தான் இந்த கிராண்ட் ஓப்பனிங் நடந்துச்சு. அதனால நாங்க எல்லாருமே உங்களை அழைக்கிறோம் நம்மளோட ஜெயந்தி நாராயண் பேலஸ்க்காக. The grand opening had done in the morning. So the booking has started a day before yesterday onwards. So if you want to book your functions, especially marriage, whatever it might be. So if you want to celebrate your along with your family, surely you can book this palace. This is situated in Jayanti Narayan Palace, Irumbaliyur, East Tambaram, Old GST Road, Chennai 6,00,059. சாரோட கான்டாக்ட் நம்பர், சாரோட இந்த பேலஸ் பத்தின நிறைய டீடைல்ஸ் இது எல்லாமே கொடுக்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க பொதுமக்களுக்காக, thank you sir, பொதுமக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பெரிய ஒரு வரம் தான் நம்மளுடைய பேலஸ் நம்ம சொல்றோம். Thank you so much. சாருக்கு நாங்கள் thanks சொல்றோம், மேடம்க்கும் thanks சொல்றோம். பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்போட சீரோட 16 செல்வங்களை பெற்று வாழணும் உங்களுக்கும் சாருக்கும் நாங்கள் வேண்டிக்கிறோங்க. Thank you so much friends, thank you so much, thank you.